இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இந்தியாவிலேயே ஆறு இடஒதுக்கீட்டுகளை பெற்று தந்திருக்கின்றார். நினைத்து பாருங்கள், இந்தியாவிலே யாராவது ஒரு தலைவர் அப்படி இருக்கின்றார்களா? மருத்துவர் ஐயா அவர்கள் செய்திருக்கின்றார் என்றால் அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏன்னா சமூக நீதிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்த டாஸ்மாக், இந்த மது. ஏன் சமூக நீதி என்ன? பின்தங்கி இருக்கின்ற சமுதாயங்கள், அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் சரி, வன்னியர்கள் இருந்தாலும் சரி, மீனவர்கள் இருந்தாலும் சரி, முத்தரையர்கள், எந்த சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் சரி, அவர்கள் மற்ற முன்னேறிய சமுதாயத்திற்கு நிகராக வர வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதற்கு தடையாக இருப்பது இன்று மது. இந்த இரண்டு கட்சிகளும் தான் நான் சொல்கின்றேன், ஆட்சி செய்கின்றவர்களும் ஆட்சி செய்தவர்களும் தான். ஒரு நிமிடம் ஒரு பக்கம் இவர்களுக்கு உதவி செய்வது, மறுபக்கம் அந்த உதவியை பெற்று இந்த டாஸ்மாக் கடையை திறந்து அவர்களை நாசப்படுத்துவது. அப்போ இவர்கள் எப்படி முன்னேறுவார்கள்? இது சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஒரு தடை. இதைத்தான் நபிகள் நாயகம் அன்றே சொன்னார். அதுவும் அழகா சொன்னார் பாருங்களேன். மது தயாரிப்பவர், தயாரிக்க கூறுபவர், அருந்துபவர், அருந்த தருபவர், மதுவை எடுத்துக்கொண்டு போகிறவர், எடுத்துச் செல்ல கூறுபவர், விற்பவர், மதுவை வாங்கி செல்பவர், மதுவை அன்பளிப்பாக தருபவர், மது விற்ற பணத்தில் உணவு உண்பவர் ஆகிய 10 பேரும் சபிக்கப்பட்டவர்கள்தான் என்று நபிகள் நாயகம் கூறியிருக்கிறார். இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையாக. எங்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே மருத்துவர் ஐயா அவர்கள் 44 ஆண்டாலும் நம்முடைய பொது வாழ்க்கையில் இருக்கின்ற ஐயா அவர்கள் 1980இலிருந்து மதுவை எதிர்த்து போராடி, அந்த காலத்துல அப்ப போராடுற நேரத்துல யாரும் கூட இல்லை. மற்ற கட்சிக்காரங்க, ஏங்க எங்க கட்சிக்காரங்களே என்ன சொல்லுவாங்க, ஐயா அதை மட்டும் கொஞ்சம் பேசாத, நமக்கு ஓட்டு வர. தேர்தல் அரசியலுக்கெல்லாம், அதாவது அந்த அரசியல் நிச்சயமா நாங்க பாட்டாளி கட்சி பண்றது போறது கிடையாது, செய்யவும் போறது கிடையாது. அடையாள அரசியல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். ஒன்றை எதிர்த்தால் கடுமையாக எதிர்ப்போம், ஒன்றை ஆதரித்தால் கடுமையாக ஆதரிப்போம்.